விஜய் உடனான காதலை உறுதிப்படுத்திய த்ரிஷா. விஜய் உடன் தனியாக இருந்த புகைப்படத்தை வெளியிட்டு ஷாக் கொடுத்த த்ரிஷா. விஜய் த்ரிஷா இருவரும் கில்லி, திருப்பாச்சி, குருவி, ஆதி என தொடர்ந்து ஜோடி போட்டு நடித்து வந்தபோது இருவருக்கும் இடையில் தொடர்ந்து கிசுகிசு செய்திகள் வெளியான நிலையில் குருவி படத்தின் வெளிநாட்டு படப்பிடிப்பின் போது விஜய் த்ரிஷா இருவரும் பற்றி கிசுகிசு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் விஜய் வீட்டில் அவருக்கும் அவருடைய மனைவி சங்கீதாவுக்கும் இடையில் பிரச்சனை என்று கூட அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. இதன் பின்பு த்ரிஷாவுடன் ஜோடி சேர்ந்து நடிக்கக்கூடாது என சங்கீதா கண்டிஷன் போட்டதன் காரணமாக த்ரிஷாவுடன் ஜோடி சேர்ந்து நடிப்பதை விஜய் தவிர்த்ததன் காரணமாக பல வருடங்களாக விஜய் த்ரிஷா ஜோடி இணைந்து நடிக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்துள்ள த்ரிஷா விஜய் சிபாரிசில் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் லியோ படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பை பெற்றார் என கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. மேலும் லட்சங்களில் சம்பளம் வாங்கிக் கொண்டிருந்த த்ரிஷா விஜய்க்கு ஜோடியாக நடித்த லியோ படத்தில் நடிக்க 3 கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டதும், இப்படி த்ரிஷாவுக்கு சம்பளம் அள்ளி கொடுத்ததன் பின்னணியில் விஜய் இருந்ததாகவும் தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து லியோ படத்தின் படப்பிடிப்பு முடிந்த பின்பு நார்வே நாட்டில் த்ரிஷா விஜய் இருவரும் ஒன்றாக சுற்றி வந்த புகைப்படம் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. த்ரிஷா இருக்கும் நார்வே நாட்டில் விஜய்க்கு என்ன வேலை என்றும், அதே நேரத்தில் தற்பொழுது நார்வேயில் த்ரிஷாவுக்கு ஏதும் படப்பிடிப்பு இல்லை, அப்படி இருக்கையில் ஒரே நாட்டில் விஜய் த்ரிஷா இருவரும் ஒன்றாக சுற்றி வந்தது விஜய் த்ரிஷா இருவருக்கும் இடையிலான கிசுகிசு மேலும் அனல் பறந்தது. மேலும் லியோ படத்தின் ஷூட்டிங்கிற்காக விஜய் த்ரிஷா உள்ளிட்ட படக்குழுவினர் அனைவருமே 2 மாதம் அங்கேயே தங்கி படப்பிடிப்பை நடத்தினர். அப்போது விஜயுடன் த்ரிஷா வெளியிடங்களில் சுற்றுவது போல் எடுக்கப்பட்ட புகைப்படமும் வைரலானது. மேலும் சமீப காலமாக விஜய் மனைவி சங்கீதா கணவர் விஜயை விட்டு பிரிந்து லண்டனில் தனியாக வாழ்ந்து வருவதாக கூறப்படும் நிலையில் இவர்களின் பிரிவுக்கு காரணம் நடிகை த்ரிஷாவுடன் விஜய் கிசுகிசுவில் சிக்கி வருவதுதான் என சினிமா துறையைச் சேர்ந்த பத்திரிகையாளர்கள் பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். இப்படி ஏற்கனவே பற்றி எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போன்று தற்பொழுது த்ரிஷா செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த த்ரிஷா அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் விஜயுடன் தனியாக ஒரு லிப்டுக்குள் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த த்ரிஷா அந்த பிறந்தநாள் வாழ்த்து பதிவில் விஜயுடன் இருக்கும் புகைப்படம் உடன் சேர்த்து ஒரு பாடலையும் இணைத்துள்ளார். அந்த ஆங்கில பாடல் வரிகளில் தமிழ் அர்த்தம் என்னவென்றால், உங்களை இவ்வளவு காதலிப்பேன் என நான் நினைக்கவில்லை, இந்த உறவு பெரிதாக நீடிக்குமா என தெரியவில்லை, ஆனாலும் பேபி சாகும் வரை உங்களை நான் காதலிக்கிறேன் என அந்த ஆங்கில பாடலின் வரிகள் ஏற்கனவே விஜயும் த்ரிஷாவும் காதலித்து வருவதாக பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது இந்த பாடல் வரிகளை பதிவு செய்து விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ள த்ரிஷாவின் இந்த செயல் மேலும் சர்ச்சையாக வெடித்துள்ளது.
உங்கள் தின சேவல்.